வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு shopping video. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரையிலும் உங்களுக்கு திங்ஸ் காமிச்சிருக்கேன். நான் வாங்கின பொருட்களையும் அதன் விலையும் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் மங்கலில் வாங்கினதில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை இது ஆடி ஆஃபரில் தான் வாங்கினது. இந்த கரண்டி வந்து முப்பத்தோரு ரூபா, டிஸ்கவுண்ட் போக இருபத்தேழு ரூபா. நல்லாயிருக்கு ஸ்ட்ராங்காக. ஏற்கனவே நான் வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து டோனட் செய்கிறதுக்கு, டோனட் செய்யலாம், எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூரி கூட செய்யலாம். இந்த அதுக்காக தான் இது வாங்கினேன் டிசைனாக. இது வந்து அறுபது ரூபா, டிஸ்கவுண்ட் போக ஐம்பத்தி நாலு ரூபா. இது பில்லு குத்துறதுங்க. இது ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கினேன். கேக் மோல்டிங் ஹார்ட் ஷேப்பில். இது வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா, டிஸ்கவுண்ட் போக நூற்றி மூணு ரூபா. ஹார்ட் இட்லி ஊற்றலாம்ல, அதுக்காக வாங்கினேன். இது தேங்காய் திருவுறது. இது வந்து ஐம்பது ரூபா, டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தஞ்சு ரூபா. இது நான் எப்போதும் வாங்குறது டிசைன் தோசை ஊற்ற. நான் நிறைய வாங்குவேன். ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வர்றாங்களா வீட்டுக்கு, குழந்தைங்களுக்கு, அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அது அவ்வளோ ஆசையாக அந்த பிள்ளைங்களாம் சாப்பிட்றாங்களாம் எல்லோரும் சொல்லுவாங்க. அதனால் போகிறப்பெல்லாம் போய் ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வந்துடுறது. இது வந்து நாற்பத்தெட்டு ரூபா, டிஸ்கவுண்ட் போக நாற்பத்தி மூணு ரூபா. இது பாருங்கள் இடியாப்ப பிளேட்டு. நம்ம இடியாப்பமும் போட்டுக்கலாம். மரவள்ளி கிழங்கு இல்லாட்டினா நம்ம தட்டு, குட்டி தட்டு வச்சு இட்லி செய்யலாம். டம்ளர் இட்லி, இந்த மாதிரி இட்லி ஊற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வேக வைக்கிறதுக்கு. நான் இட்லி பானை எடுத்துகிட்டு போயிட்டேங்க. சில்வர் இட்லி பானை நான் யூஸ் பண்ணுவேன், செட்டிநாட்டு இட்லி பானை, அதை எடுத்துகிட்டு போயிட்டேன். அதை எடுத்துகிட்டு போய் இந்த பிளேட் வச்சு பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இது நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். இட்லி பானையில் இந்த பிளேட்டை இப்படி வச்சு பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இது மேலே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. கீழே வைக்கிறதுக்கும் சின்னது இருந்துச்சு. சரி, சில நேரங்களில் தண்ணி கொதிச்சிச்சின்னா அந்த இடியாப்பம்லாம் பட்டுச்சுன்னா வேர்த்த மாதிரி ஆயிரும் இல்லையா அப்படின்ட்டு நினச்சிட்டு இந்த பிளேட் வாங்கியிருக்கேன். இது நல்லா வந்துச்சுன்னா இதே போல் இந்த உள்ளுக்கு வைக்கிறதும் பிறகு வாங்கிக்கலான்ட்டு நான் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக இருக்குது. இதுலேயே அலுமினியத்துலேயும் இருக்குது. நான் சில்வராக பார்த்து எடுத்துக்கிட்டேன். இதோடைய விலை வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி ரெண்டு ரூபா. இல்லை இடியாப்பத்தை ஒன்றா நல்லா அழகாக பெருசாக புழிஞ்சு விட்டுட்டா ஒருத்தருக்கு எடுத்து வச்சு விட்டுறலாம். அந்தளவுக்கு நல்லா இருக்குது. கொலக்கட்டை வேக வச்சுக்கலாம். ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், வாங்கிட்டேன். எக்கோ சிஸ்டர் வாங்கி கொடுத்தாங்க ஒரு ரிங்கு, அழகாக இருக்குல்ல. அதே மாதிரி இந்த பேங்கிளும் அவங்க தான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. எல்லோரும் வாங்கிட்டு வந்து தருவாங்க. இதோ இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நீங்கள். போட்டு காமிக்கிறேன். அப்படியே சைடாக போட்டு விட்டுறணும். நல்லா இருக்குல்ல. சைடாக அப்படியே ஊற்றுற வேண்டியது தான். பேங்கிள் பாருங்கள், இது வந்து சேலத்தில் அரசு பொருட்காட்சி போட்டிருந்தாங்க, அங்கே போயிருந்தேங்க, அங்கே வாங்கினேன். இங்கே பாருங்கள், பீங்கான் சூப்பராக இருக்குது. ரெண்டு வாங்கினேன். ஒன்று வந்து ஒன்று வாங்கினா ஃபிஃப்டி ருபீஸு, ரெண்டு வாங்கினா நைன்ட்டி ருபீஸ். இது ஒன்று மல்டி கலரு, ஒன்று வந்து எல்லோ பிளாக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லோ பிளாக்கும், அது அதனால் அதை எடுத்துக்கிட்டேன். நல்லா இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா எடுத்து. இது வந்து இதுவும் எக்ஸிபிஷனில் தான் வாங்கினது. இந்த உலக்கு ஒன்று பாருங்கள், சில்வர் உலக்கு. என்னோடதுல இங்கே விரிசல் விட்டு போயிடுச்சு பழசு, அதனால் ஒன்று வாங்கினேன். இது வந்து அறுபது ரூபா. இது வந்து சால்ட் அண்ட் பெப்பர் போட்டுக்கிறதுக்கு இது சூப்பராக இருக்குது. இங்கே நமக்கு தெரியுது பாருங்கள். ரெண்டு வாங்கினேன், உள்ளே போட்டுக்கிறது நல்லா தெரியும். இது மெஷர்மெண்ட்டு ஸ்பூனு, இந்த கால் ஸ்பூன் அந்த மாதிரி அளவுக்கு யூஸ் ஆகும் இல்லைங்களா, அதுக்காக இது வாங்கினேன். இது அறுபது ரூபா தான். இதோ பன்னீர் துருவுறது. என்னோடது ரொம்ப பழசாக போயிடுச்சு, துரு கூட பிடிச்சிடுச்சு, அதனால் இது வாங்கினேன். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான் நினைக்கிறேன். இதோ நல்லா இருக்குது. இந்த ஹேண்டில் வச்சு நல்லா இருக்குது. ஹேண்டிலுக்கு இந்த மாதிரி கொடுக்கவும் நமக்கு நல்ல துருவுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இது இது ஃபார்ட்டி ருபீஸ் தான். இது எக்ஸிபிஷனில் வாங்கினது தான். இது பாருங்கள், ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன் வாங்கணும்னு, சின்னதாக சட்னிலாம் வச்சு காமிக்கலான்னு. இது ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் மறந்து போச்சு எல்லாமே. சிக்ஸ்டி ஃபாஸ் ஃபார்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரிலாம் மறந்துருச்சு எனக்கு. இது ரெண்டு வாங்கினேன், சட்னி வச்சு காமிக்கலாம், நமக்கு வந்து ஷூட்டிங்க்கு ஆகும் இல்லையா, அதுக்காக வாங்கினேன். சட்னி கரண்டி ரெண்டு, அழகாக இருக்குல்ல குழி கரண்டி. இது தேர்ட்டி ருபீஸ் தான். சின்ன தோசை கரண்டி, இது தேர்ட்டி ருபீஸ் தான். இது நம்ம இந்த பன் தோசைக்கு இருக்கும் இல்லைங்களா சின்னதாக, அதுக்கு யூஸ் ஆகும்ட்டு இது வாங்கினேன். தோசை கரண்டி ஒன்று, இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள், ஒரு அடி இருக்கும், ஒரு அடிக்கு மேலே இருக்குது கொஞ்சம், நல்லாயிருக்கு இது. இப்போ இது கரண்டி, இது ஃபார்ட்டி, இது வந்து தேர்ட்டி ருபீஸோ தேர்ட்டி ருபீஸ்ன்னு தான் நினைக்கிறேன். இந்த கரண்டி ஒன்று வாங்கினேன். இது எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். முடி கொதின்னு கூட சொல்லுவாங்க, சிக்கெடுக்கின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி வடை நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, வடை சுட திருப்போட, அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபார்ட்டி ருபீஸ் தான். இது பாருங்கள், நம்ம அடுப்புல எல்லாம் ஓரத்துல எல்லாம் ரொம்ப அழுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எடுக்கிறதுக்காக இது ப்ரஷ் ஒன்று வாங்கினேன். இது ஃபார்ட்டின்னு நினைக்கிறேன், ஃபார்ட்டியோ தேர்ட்டியோ எனக்கு தெரியல கரெக்டாக. இதுவும் இது இது எல்லா பக்கமும் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக அந்த பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் சைட்ல எல்லாம் அழுக்கு இருந்தால் எடுத்துக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒன்று வாங்கினேன், நல்லா இருக்குது. எங்கே இருந்தாலும் நம்ம எடுக்கலாம். அழுக்கு இருந்தால் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காமிக்கிறேன். இதை பாருங்க, இங்கே இருந்தால் அழுக்கு இருந்தால் கூட எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இந்த இப்படி எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். அழுக்கெல்லாம் இருக்காது. சரி வாங்கினேன், எதுக்காச்சும் யூஸ் ஆகுமே, ரொம்ப இடுக்கான பகுதியில் அழுக்கு இருந்தால் நம்ம எடுத்துக்கலாமேன்ட்டு இதை வாங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாருங்கள், குட்டி தம்பிங்களுக்கு வாங்கினேன் பொம்மை. இது பாருங்கள், பைக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸு. நம்ம எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் கொஞ்ச நாளில் தூக்கி போட்டு பிச்சு போட்டு அடுத்தது அடுத்தது கேட்பாங்க. ஆட்டோ அழகாக இருக்குல்ல, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய விற்கிது. இது பாருங்கள், தெரியுதா? நல்லா பெருசாக இருக்குது. ஜேசிபி மிஷின்னு. இதோ மண் அள்ளி போடுறது தான் இங்கே இருக்கிறது. பாக்கெட்டுக்குள்ளே இருக்க நல்லா அழகாக எடுத்து காமிச்சாங்க. இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுவும் இது நல்லா பெருசாக இருக்குது பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு. இது பாருங்கள், இது தனித்தனியாக இருக்கும். பிள்ளைங்க அழகாக ஜாயின் பண்ணிடுவாங்க. தனித்தனியாக நம்ம எடுத்து போட்டுட்டோம்னா அழகாக அந்த வீடை அவங்களுக்கு தெ பிடிச்ச மாதிரி இந்த வீடை கோத்து விட்ருவாங்க. இது ஒன்று வாங்கினேன். இது வந்து ஒன் தேர்ட்டின்னு நினைக்கிறேன். இது ஒன் தேர்ட்டி ஒன் தேர்ட்டியோ ஒன் டுவெண்ட்டியோ. இது குட்டி கார். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ். அழகாக இருக்குல்ல இந்த ஃப்ளைட்டு. இதுவும் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இது பாருங்கள், இது கலராக இருக்கும், தெரியும் எல்லாருக்கும். இந்த நோட்டில் நம்ம எழுதினோம்னா இந்த ஸ்டிக்கு சாதாரண ஸ்டிக் தான் இது. இதை வச்சு எழுதுனோம்னா எழுத்துக்கள்லாம் நல்லா நமக்கு வந்து கலராக விழுகும். இது குட்டி பிள்ளைங்களுக்காக தான் வாங்கினேன். பாருங்கள், இது எல்லாமே எக்ஸிபிஷனில் வாங்கினது தான். இது பாருங்கள், சாப்பிட்ற ஐட்டம்லாம் வாங்கினது காமிக்கிறேன் உங்களுக்கு. அரசு பொருட்காட்சியில் ஒரு ஸ்டால் ஃபுல்லாமே உங்களுக்கு சுய உதவி குழு, மகளிர் சுய உதவி குழு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் எல்லாருக்கிட்டேருந்து ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டேன். இந்த பாருங்கள், இது மட்டன் மசாலா நல்லா இருந்துச்சு. இது வந்து செஞ்சு பார்த்துட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இது பியூர் கோதுமை. ஒன் கேஜி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸு. ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருந்தால் நீங்கள் வாங்கிக்கோங்க மறுபடியும்னு. நம்ம வெளியே இருக்கிறத விட பரவாயில்ல மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு மனசுக்கும். இந்த மாதிரி நம்ம சேல்ஸ் பண்ணுறவங்கள்ட்ட வாங்கினோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் வாங்கினேன். இது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இதெல்லாம். நான் யார் வந்தாலும் ஏதாச்சும் வந்து கேட்டாலும் வாங்கிடுறது, வீதியில் வந்தாலும். இது பாருங்கள், புளியோதரை மிக்ஸு. நான் யூஸ் பண்ணது கிடையாது, நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரின்னு ஒரு பாக்கெட் வாங்கினேன். பிளாக் திராட்சை ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. சரி என்ன வாங்குறது அவங்கள்ட்டன்னு பார்த்தேன். சரி இது வாங்கிக்குவோம், எல்லாமே இருந்துச்சு என்கிட்ட. சரி இது ஒன்று வாங்கிடுவோன்னு இதை வாங்கிட்டேன். இது விலை எனக்கு மறந்து போச்சு. இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருக்கேன், அதையும் இதோட ஜாயின் பண்ணி விட்றேன். அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேங்கிள் காமிக்கிறேன் பாருங்கள். அக்கா வாங்கிட்டு வந்து கொடுத்தது, ஹைதராபாத்தில் வாங்கினது. நாலுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்லா இருக்குது. அழகு க்ரீன், இந்த பேரட் க்ரீன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த க்ரீன். இந்த மாதிரி பார்டர் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்குது. அதே போல் இதுவும், இது எல்லோ கலர். எனக்கு ரொம்ப பிடிச்ச, ரெண்டுமே எனக்கு பிடிச்ச கலர் தான். இது பாருங்கள், இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுவும் பார்டர் கட்ட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ரொம்ப போடுறதில்ல, இருந்தாலும் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. வேணான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது பாருங்கள், ரிங் ஐம்பது ரூபாய். இது சூப்பராக இருக்குது. எல்லாம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. கொஞ்சம் பிஸ்னஸில் பிஸியாக இருக்கேன்னா அதனால் போடுறதில்ல. அதுவும் இல்லாமல் ஏஜ் ஆகுதுங்களா, அதனால் இன்ட்ரெஸ்ட்டும் தன்னால் போயிடுது அப்படியே. இது ரொம்ப அருமையாக இருக்குது. இதுவும் அக்கா வாங்கி கொடுத்தது தான். இது பவுல் பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இது வந்து ஏதாவது மோல்டிங் பண்ணுறதுக்காக வாங்கினேன். அழகாக இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், செல் ஸ்டாண்டு அருமையாக இருக்குல்ல. நம்ம பெரிய வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம இப்படி வச்சுக்கலாம், சின்ன வீடியோ எடுக்கிறதுக்கு இப்படி வச்சுக்கலாம். இது வந்து விசிட்டிங் கார்டு வைக்கிறதுக்கான். இதோடைய ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குது.
கிச்சனுக்காக வாங்கினது வைப்பர் ஒன்று, சும்மா சீப்பு. பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். நம்ம கிச்சனில் எப்போதுமே இந்த ஊசி வச்சுருக்கணும். அந்த பாருங்கள் வச்சுருக்கேன். பழைய ஊசி ரொம்ப மொன்னையாக போயிடுச்சு, இங்கே கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி போயிடுச்சு. அதே மாதிரி நூல் கட்டி தான் நம்ம வைக்கணும். ஊசி எப்போதுமே நூல் கோத்து விட்டு தான் நம்ம வைக்கணும். அதுக்காக பழசாக போயிடுச்சுல, அதுக்காக புதுசாக வாங்கினேன். நமக்கு இந்த குக்கர்லாம் சில நேரம் சாதம் பருப்புலாம் அடைச்சிக்கும். அது சாதம் அடிச்சுக்கிட்டுச்சுன்னா ரொம்ப வரவே வராது. அதுக்கு இந்த மாதிரி நம்ம குத்தி பார்த்துக்கலாம். அதுக்கு தான் நான் வாங்குவேன், எப்போதுமே வச்சுருப்பேன். இது மாதிரி நீங்களும் கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. இது ஆறு ரூபா ஒன்று, ரெண்டு வாங்கினேன். கிச்சனில் அவசியமாக இருக்க வேண்டிய பொருள் இது ஒன்று. இது எல்லாமே சேலத்தில் பாரதி ஸ்டோரில் வாங்கினது. ஜூஸர் டிமார்ட்டில் வாங்கினது. நம்ம கட் பண்ணி இங்கே வச்சுட்டு இங்கே பாருங்கள் இப்படி இப்படி செய்யணுமா. இது வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ். இது பாருங்கள், மூணு வந்து தொண்ணூற்றொம்பது ரூபா. இதுவும் டிமார்ட்டில் வாங்கினது தான். ஆறு வாங்கினேன். நல்லா இருக்குது, ஏதாவது பொருள்லாம் கொட்டி வச்சுக்கிறதுக்கு. இது பாருங்கள், நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கினது. ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இது இப்போ ரெண்டு வாங்கினேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதனால தான் திரும்பவும் வாங்கினேன். திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. ரெண்டு வாங்கினேன். இதில் நேரடியாக நான் திங்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிறதில்ல ரொம்ப. இந்த மாதிரி பாக்கெட்டில் நிறையா வாங்குகிறோம் இல்லைங்களா, அதை போட்டு வைக்கிறதுக்கு தான் மெயினாக நான் வந்து இந்த கிருஷ்ணா தான் வாங்குவேன். உளுந்து சும்மா உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். நல்லா உளுந்து உபரி காணும், இட்லி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாக்கெட்டில் வாங்குறது போட்டு வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. பிளாஸ்டிக் வாடையெல்லாம் அடிக்கலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா, முன்ன வாங்கினதில் கூட காமிச்சிருப்பேன். அதே நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கினது தான் இதுவும். இது வந்து ரெண்டு நூற்றி அறுபது ரூபா. டஸ்ட்பின்னு ஒன்று எண்பது ரூபா. நல்லா இருக்குது. நமக்கு தான் டஸ்ட்பின் அடிக்கடி போயிடுதுல, டஸ்ட்பின் அடிக்கடி நமக்கு உடஞ்சி போயிடுது, இல்லாட்டி ரொம்ப அழுக்கு பிடிச்சிக்குது. இதான் அதுக்காகத்தான் ரெண்டு வாங்கியாச்சு. நல்லாயிருக்கு. நூற்றி அறுபது ரூபாய்க்கு ரெண்டு பரவாயில்ல, எண்பது ரூபா ஒன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.